அரங்கம் அதிரட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் நடித்த லியோ படத்தின் உண்மையான வசூல் இதுதான் அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுபடி பார்த்தீங்கன்னா கல்பிளிக் பிரைவேட் லிமிடெட்டில் இப்போ அவங்களோட நிதிநிலை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வெளியாகிருக்கு. மேலும் தியேட்டர் ரெவன்யூவே பார்த்தீங்கன்னா 160 கோடி தான் அப்படின்னு கிராஸ் வேல்யூ காட்டியிருக்காங்க. அப்படின்னா 300 கோடிக்குள்ளே தான், 300லேருந்து 350 கோடிக்குள்ளே தான் வந்து கிராஸ் வேல்யூ வந்திருக்கு. ஆனால் தயாரிப்பு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 540 கோடி வசூல்னு அப்போவே வடை சுட்டாங்க. ஆனால் நிதிநிலை அறிக்கையில் வந்து இவ்வளவு தான் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் ரமேஷ் பாலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டர் பதிவில் வந்து மொத்தமாகவே வந்து 314 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. முதல் நாள் கலெக்ஷன் வேணால் ஒரு 115 கோடி இருக்கலாம், பட் அடுத்தடுத்து வசூல் பாதாளத்தில் அதில் பாதாளத்தில் போயிருக்கு அப்படின்னு அவர் சொன்னது தான் உண்மைன்னு சோசியல் மீடியாவில் இப்போ பேசிக்கிறாங்க. மேலும் திருப்பூர் சுப்பிரமணியம், திருச்சி ஸ்ரீதர் எல்லாம் வந்து ஓப்பனாகவே பேசிட்டாங்க, படத்தில் வந்து வசூலே கிடையாதுங்க, ஒன்றும் கிடையாது அப்படின்னு. இதுக்கு எதுக்கு இதெல்லாம் எதுக்கு பண்ணணும்? எதுக்கு ரஜினியை முந்திட்டோம்னா முந்திட்டோம் காட்டவா? நீ என்னதான் சுனாமிலே டைவ் அடிச்சாலும் தம்பி, தலைவரோட நம்பர் 1 நீ எந்த ஜென்மத்திலையும் வந்து அந்த நம்பர் 1 இடத்த தொட முடியாது தெரியுமா? நேர்மையான வழியில முந்தி காட்டு, தலைவரே உன்னைய வந்து அப்ரிசியேட் பண்ணுவார். எதுக்கு குறுக்கு வழியில? மொத்தத்தில் வந்து நீ ஒரு ஜீரோ தான். ஆ? இந்த 30 வருஷ காலத்தில் நீ என்னத்தை ஒன்றும் கிடையாது, நீ ஒரு ஜீரோ தான். என்ன தலைவன் பேரை சொல்லி வளர்ந்துட்ட, அதான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.